வணக்கம் நண்பர்களே! Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும். கிரகங்களின் இடமாற்றங்கள் மற்றும் சனியின் தாக்கம் போன்றவை உங்கள் வாழ்க்கையின் பல பகுதிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். பணியிலும், நிதியிலும், உடல் நலத்திலும், உறவுகளிலும் பல மாற்றங்களை அனுபவிப்பீர்கள். இந்த மாதம் எப்படி இருக்கும் என்பதை விரிவாக பார்க்கலாம். அக்டோபர் மாதத்தில் தொழில் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். தொழில் செய்வோர் தங்கள் புதிய யோசனைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும். தொழிலில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தொழில் மூலமாக மகிழ்ச்சியையும் ஆதாயத்தையும் அடையலாம். புதிய பொறுப்புகள் வந்தாலும் அதற்காக உழைக்க வேண்டிய தேவை அதிகரிக்கும். கடின உழைப்பின் மூலம் மேலாளர்களின் கவனத்தை ஈர்க்கலாம். தொழிலில் சிறு நெருக்கடிகள் ஏற்படலாம். கூட்டாளர்களுடன் ஏற்படும் கருத்து வேறுபாடுகளை சரியான முறையில் தீர்க்க வேண்டும். புதிய முதலீடுகளை கவனமாக மேற்கொள்ளுவது நல்லது. எந்தவொரு பெரிய முதலீடுகளையும் இம்மாதம் தவிர்க்க வேண்டும். நீண்ட கால முதலீடுகள் மட்டுமே லாபம் தரக்கூடியவை. பங்குச்சந்தை முதலீடுகளில் மிகுந்த கவனம் தேவை. உங்கள் குடும்பத் தேவைகள் மற்றும் சுயமான தேவைகள் மிதமான செலவுகளை ஏற்படுத்தலாம். காப்பீடு போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தவும். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் சிறு மனக்கசப்புகள் ஏற்பட்டாலும் பேச்சுவார்த்தைகள் மூலம் அவற்றை சமாளிக்கலாம். மனைவியுடன் சிறு கருத்து மோதல்கள் ஏற்படலாம். அதை நீங்கள் சுலபமாக சரி செய்து விடுவீர்கள். குழந்தைகளின் கல்வி மற்றும் வாழ்க்கை முன்னேற்றத்தில் நல்ல மாற்றம் காணப்படும். அவர்களின் ஆர்வத்தையும் முயற்சியையும் ஊக்குவிக்க வேண்டும். மாணவர்களுக்கு அக்டோபர் மாதம் சற்று சவாலானதாக இருக்கலாம். தேர்வுகளுக்கு தக்க முறையில் தயாராக வேண்டும். கல்வி தொடர்பான பயணங்களில் சில தடங்கல்கள் இருக்கலாம். ஆனால் நல்ல முடிவுகளை எதிர்பார்க்கலாம். உங்கள் ஆரோக்கியத்தில் சற்று மேம்பாடு காணப்படும். சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதனை சரியான முறையில் பராமரிக்க வேண்டும். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. தினசரி தியானம் மற்றும் யோகா மூலம் மன அழுத்தத்தை குறைக்கலாம். தியானம் செய்வது உங்களை மனதில் அமைதியாக வைத்திருக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் இல்லத்தில் அமைதியை அனுபவிக்கலாம். ஆன்மீக சாதனைகள் மற்றும் பக்தியில் ஈடுபடுவது நல்லது. சனி பகவானின் அனுகிரகம் நிதிநிலையை சீராக வைத்துக் கொள்ள உதவுகிறது. தொழில் துறையில் சிறு முன்னேற்றம் காணலாம். சனிக்கிழமை அன்று சனி பகவானை வழிபட்டு அவரின் அனுகிரகத்தை பெறுவது நல்லது.
ஓம் சைனேச்சராய நம என தினசரி ஜபம் செய்யவும். ஏழைகளுக்கு உணவு மற்றும் துணி வழங்கி மகிழ்ச்சியை கொடுப்பது சனியின் பார்வையை சீராக்கும். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும். நிதி, ஆரோக்கியம், குடும்பம், பணி, வியாபாரம், உறவுகள் என அனைத்து துறைகளிலும் சவால்களை சமாளித்து சிறு முன்னேற்றங்களை காணக்கூடியதாக இருக்கும். பரிகாரங்களைச் செய்து கடின உழைப்புடன் செயல்பட்டால் சபலம் காணக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து ஜோதிடர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். அக்டோபர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.